இது ஆலயம் 90, கோவையின் அடையாளம். ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.
கோவையில் மணமகள் ஒப்பனை செய்யும் கலைஞர்களுக்கு பிரத்யேக பயிற்சி மையம் திறக்கப்பட்டது. பெண்களை தொழில் முனைவோராக ஆக்கும் வகையில் கோவை உக்கடம் பகுதியில் ஷிஃபா இன்ஸ்டிடியூஷன் செயல்பட்டு வருகிறது. இங்கு பெண்களுக்கு எளிய முறையில் தையல் பயிற்சி வழங்கப்படுவதுடன் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு டியூஷன் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இதனைத் தொடர்ந்து புதிதாக ஷிஃபா பிரைடல் அகாடமி என்னும் மணமகள் ஒப்பனை செய்யும் பயிற்சி மையம் துவங்கப்பட்டது. இதனை சர்வதேச ஒப்பனை கலைஞர் பொன்னி மற்றும் சின்னத்திரை நடிகர் அருண் கார்த்தி, சிபிஎம் கல்லூரியின் முதல்வர் சிங்காரவேலு ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த மணமகள் ஒப்பனை செய்வதற்கான அடிப்படை ஹேர் ஸ்டைலை மேம்படுத்துதல், டிப்ஸ் மற்றும் ட்ரிக்ஸ் கொண்ட தொழில்நுட்பம், HD மற்றும் ultra HD makeup, makeup technique, glass skin, makeup look, live டெமோவுடன் skin tone makeup டெக்னிக்குகள், வெவ்வேறு வகையான கண் ஒப்பனை நுட்பங்கள், sweat proof, water proof makeup technique, mehndi வகுப்பு, மாணவர்களின் போர்ட்போலியோ, அரசு சான்றளிக்கப்பட்ட படிப்பு, புடவை பெட்டி பூசுதல் மற்றும் வரைதல் உள்ளிட்ட பயிற்சி அளிக்கப்படுகிறது.
வந்திருக்க press media and chief guest எல்லாத்துக்குமே very warm good morning. So Shifa bridal academy அக்கா, சொல்லப்போனால் ஷிஃபா அக்கா அவங்களோட உழைப்பாலேயே, ஸோ அவங்களோட முயற்சினால் மட்டுமே இது வந்து பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஷிஃபா வந்து என்னோட ஸ்டூடெண்ட். என்கிட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி படிச்சுட்டு போனாங்க. இப்போ இவ்வளோ பெரிய க்ரோத் வந்து எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நான் உள்ளே வந்து பார்த்தா செம்ம பிரம்மாண்டமாக கோயம்புத்தூரில் என் ஸ்டூடெண்ட் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்க இன்னும் மிகப்பெரிய லெவலில் வரணும், கோடி கோடியாக சம்பாதிக்கணுங்கிறது என்னோட ஆசை.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரிங்கிற மாதிரி ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. போன வருஷம் வந்து நம்ம கல்லூரிக்கு வந்து சிவா மேடமாக அவங்க அசோசியேட் ஒரு 3 பேர் வந்தாங்க. வந்துட்டு சார் இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து ஃப்ரீயாக நாங்கள் கோச்சிங் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது நாங்கள் யோசனை பண்ணிவிட்டு அது வரைக்கும் எங்கள் காலேஜில் அந்த மாதிரி வந்ததில்லை. யோசனை பண்ணிட்டு மேனேஜ்மெண்ட் கேட்டுட்டு அப்புறம் பர்மிஷன் கொடுத்தாங்க. 3 டேஸ் வந்து கோச்சிங் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 100 பேர் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க எங்கள் பசங்க. அந்த பாக்ஸ் ஃபோல்டிங், சாரீ பண்ணுறது, அப்புறம் வந்து மெஹந்தி போடுறது, அப்புறம் பிரைடல் மேக்கப்பு. ஒரு பொண்ணு, எங்கள் பொண்ணு எங்கள் காலேஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3000க்கு மேலே ஃபீஸ் வாங்குறதில்லை. எல்லாம் கவர்மெண்ட் ஃபீஸ் தான். மேடத்துக்கு தெரியும், எல்லாமே ஹெல்ப் ஃப்ரம் புவர் ஃபேமிலி தான். அந்த பொண்ணை வந்து ஒரு மணி நேரத்தில் உங்களை மாற்றி காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு கல்யாண பெண்ணோட அதிகமாக மேக்கப் போட்டு நல்லா கொண்டு வந்தாங்க. அந்த ஃபோட்டோ ஓட்டுறதுக்கு வேணால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நான்.
எங்கள் பிள்ளைங்களுக்கு நான் சொன்னேன், நான் அதாவது ஆரம்பிக்கிறப்ப சொன்னேன், அட்லீஸ்ட் ஒரு 20 பேர் இல்லை 10 பேர் நீங்கள் வந்து அதை கற்றுக்கிட்டு எனக்கு வந்து ரிவ்யூ, அதாவது ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னா நான் ரிவ்யூ பண்ணுவேன். அதை ஒரு 10 நாள் கழிச்சு அனுப்புன்னு சொல்லணும்னு சொன்னேன். நான் ஒவ்வொரு கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-5 பேர் 10-10 பேர் வந்துருந்தாங்க. எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க வாலண்டரியாக வந்து ஒரு ஹெல்ப் பண்ணி ஒரு ஏழை மாணவர்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. மேடம் சொன்ன மாதிரி கோடி கோடியாக சம்பாதிக்கட்டும். இதே மாதிரி வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3-4 வருஷம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும். எங்கள் காலேஜ்லேயே ஒரு 10-20 பேருக்கு வந்து தானாகவே அவங்க வந்து சாரி கட்டுற மாதிரியும் அந்த வந்து மேக்கப் எடுக்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னால், இன்னும் ஒரு 5-10 வருஷத்தில் குறைச்சலாக வந்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து இவங்க மூலம் உருவாகுவாங்க. அது ஏழை மாணவர்கள் இதே சர்வீஸை தொடருவாங்க, பணமும் மனமும் சம்பாதிப்பார்கள் என்று கூறி இந்த கோயம்புத்தூரில் உக்கடத்தில் இந்த பிரான்ச்சை விட அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி பாப்புலர் பிராண்ட்லாம் இருக்கோ அதே மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு இவங்க வந்து வளருவாங்கன்னு வாழ்த்தி அந்த வாய்ப்பு நன்றி விடுபடுகிறேன். நன்றி.
இன்ஸ்டியூட் டைலரிங் இன்ஸ்டியூட்டை ஒரு 10 இயர்ஸாக நம்ம இங்கே பண்ணிட்டு தான் இருக்கோம். லேடிஸ்க்கு வந்து அது ஃப்ரீயாகவும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டும், ரொம்ப முடியாமல் ஏழைகள் நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாலும் லேடிஸ்க்கு வந்து இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு நம்ம காசு வாங்கி பண்ணுறதுக்கும் கம்மி ஃபீஸில் பண்ணுறதுக்கும் முடியாதவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறக்கும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்ஸ்டியூட்டை வந்து 10 வருஷமாக நம்ம அதை ரன் பண்ணி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ ஒரு 2 இயர்ஸாக வந்து ப்ரைடல் அகாடமி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ப்ரைடல் மேக்கப் எல்லா கிளாஸஸும் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் அவங்களால எவ்வளோ பே பண்ணி வர முடியுமோ, ரொம்ப முடியாதவங்க கூட இதில் வந்து எந்த அவங்க ரேஞ்சில் இருக்காங்கன்னு பார்த்து நம்ம ஃப்ரீயாக கூட அவங்களுக்காக நம்ம கிளாஸஸ் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா எல்லாருமே வந்து ஆசை இருக்கும் இல்லையா, எல்லாத்துக்குமே ஏதாவது பண்ணணும் சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி லேடிஸ்க்கு. அப்போ அதனால அதுக்குண்டான ஒரு முயற்சியை நாங்கள் ஒரு சின்ன சின்ன எங்களால் பண்ண முடிஞ்ச முயற்சிகளை லேடிஸ்க்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சில்லென்ற கோவையில் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வரும் உங்கள் ஆலயம் FM 90யில் உங்கள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். 9944229090.